டிஜிட்டல் முறையில் கணக்கெடுக்கும் போது இப்போ முதல் ஒரு தவறு என்னென்னா, காலதாமதமாக தமிழக அரசு கணக்கெடுப்புது. இப்போ மழை பெஞ்சு கிட்ட ப பாதி பயிர்கள் பாதிக்கப்பட்டு பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆகிட்டு, இப்போ அது அந்த பதினஞ்சு நாள் இடைவெளியில் விவசாயிகள் அந்த பாதிக்கப்பட்ட நிலங்களை ரெட்டிஃபை பண்ணிட்டாங்க. அதாவது நாற்று வாங்கி வெளியில் வாங்கி கடனை வாங்கி உடனே வாங்கி நட்டு நட்டு வச்சுருக்கிறாங்க. இப்போ இந்த ரெட்டு நட்டு நட்டு வச்சு இடத்துல வந்து நான் வந்து ஃபோட்டோ எடுத்து கேவ டிஜிட்டல் முறையாக கணக்கெடுத்து அடுத்து நான் வந்து சென்னைக்கு அனுப்பி சென்னையில் தான் அப்ரூவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பயிர் இருந்தால் ரிஜெக்ட் ஆகிடணும்னு அவங்களே சொல்கிறாங்க. நாங்கள் ஏற்கனவே ரெண்டு வாட்டி செலவு பண்ணிட்டோம். அது நான் நிலை எப்படி நல்ல நல்லா சுத்தமாக இழந்ததை திரும்பி நட்டு வச்சதை அவங்க கணக்கில் எடுக்க எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ அந்த டிஜிட்டல் அளவீடுங்கிறது தவறானது, அது எங்களுக்கு தேவையில்லை. அது மனித அதாவது மே மேனுவல் முறையில் எடுக்கிறது தான் சரியாக இருக்கும். பழையபடி கணக்கெடுக்கணும்னு கேட்டுக்கிறோம் இன்றைக்கி. அதனால் நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைதி வழியில் அமைதி போராட்டம் நடத்துகிறோம்.
நான் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் டெட்வா புயலால் ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ஏக்கருக்கு பண்ணி விவசாய விளைநிலங்களில் ஒரு லட்சம் ஏக்கருக்கு மேலே சுத்தமாக முழுகி போச்சு. தமிழக அரசு கணக்கெடுப்பு பணியை காலதாமதமாக தொடங்கினாங்க. கடந்த காலங்களில் வருவாய்த்துறையும் வேளாண்மைத்துறையும் ஒரு இடத்துல உட்காந்து கணக்கெடுப்பு பணி நடத்துவாங்க. இந்த ஆண்டு மாநில வேளாண்மைத்துறை அமைச்சர் எம்ஆர் கே செல்வம் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, டிஜிட்டல் அதாவது எண்மய முறை அப்படிங்கிற மாதிரி கிராஃப்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு டேமேஜஸ் அப்படிங்கிற ஒரு செயலியை விரிவாக்க பணியாற்ற கொடுத்து ஒரு ஒரு வயலுக்கும் போய் எடுக்க சொல்கிறாங்க. இங்கே சாலைகளே கிடையாது. ஒரு ஒரு வயலுக்கும் போகிறப்போ அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா எப்படி சொல்கிறது, உங்களுக்கு டவர் கிடைக்க மாட்டேங்குது, இணைய சேவை கிடைக்க மாட்டேங்குது, அதேமாதிரி ஃபோட்டோ எடுக்க முடியல. அனைவர் பாதிக்கப்பட்ட அனைவருக்குமே ஒரு இழப்பீடு கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் தமிழக அரசு பழைய டிஜிட்டல் முறையை கைவிட்டு புதிய ப அதாவது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா பழைய நடைமுறைப்படி வருவாய்த்துறையினரும் விரிவாக்கம் சேர்ந்து கணக்கெடுப்பு பணி நடத்தணும். இதனால் நிறையா விவசாயிகள் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதுதான் முக்கியமான எங்களோட கருத்து. வயலுக்கு போக முடியாத சூழ்நிலை. இப்போ தலைஞாயிறு சார்ந்து வயலுக்கு போனோம் அப்படின்னாக்கா அப்படியே காணா போயிடுவார். அவ்வளோ ஆழத்தில் அதிகாரிகளும் விவசாயிகளும் போக முடியாது. விவசாயிகளும் போட்டோ எடுக்கணுங்கிறாங்க. இப்போ நடைமுறைக்கு சாத்தியப்படாத திட்டத்தை டெல்டா மாவட்டத்தில் தடை செய்யணும், புதிய அரசாணை வெளியிடணும். இன்றைக்கி விவசாயிகளை ஒன்று திரட்டி மிகப்பெரிய முற்றுகை போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். எங்களோட அரசாணை வெளியிடும் முறை இந்த போராட்டம் தொடரும் தொடரும்.
டிஜிட்டல் முறையில் கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் ரெண்டு நட மூணு நட செலவு பண்ணி இது ஒரு பதினஞ்சு இருபது நாளாகவே முழுகி கிடஞ்சி இப்போ வந்து திடீர்னு வந்து ஒரு கணக்கு எடுக்கிறாங்க. இப்போ திடீர்னு பார்த்தா அந்த டிஜிட்டல் முறையில் வந்து நடுவயலில் வந்து கணக்கு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை தூருதுன்ட்டு டவர் கிடைக்கல, எடுக்க முடியல அப்படிங்கிறாங்க. இந்த குத்தாலம் ப குத்தாலம் விவோ, நரிமணம் விவோ, கோபராஜபுரம் விவோ மூணு பேரும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, லேசாக வெயில் காமிச்சதோட பாம்பு வருது, நீங்கள் பணத்தை தான் பார்க்குறீங்க, நாங்கள் உயிரை பார்க்குறோம் அப்படிங்கிறாங்க. இதில் வந்து இதே மாதிரி கணக்கு எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இன்சூரன்ஸ் நிவாரணம் கூட்டுறவு சொசைட்டிலையும் கட்டியிருக்கோம், ப்ரைவேட்லேயும் கட்டியிருக்கோம். அந்த இன்சூரன்ஸ் கணக்கு ஒண்டியே போதும். இதுக்கு முன்னாடி நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி கொடுத்தாங்களோ அதே மாதிரி ஒட்டு மொத்தமாக எல்லாருக்கும் நிவாரண இன்சூரன்ஸ் கொடுத்தா தான் இது பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இது பாதிக்கப்பட்டதுன்னு எடுக்கிறாங்களே தவிர அது வந்து சரியாகவே எடுக்கல கணக்கு. இது வந்து எல்லாம் பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடியிலேருந்து வேலை முடித்து இப்போ மூணு நாலு நாடாக செலவு பண்ணி வச்சுருக்கோம் இப்போ.